உலகமெங்கும் இருக்கும் maars media நேயர்கள் எல்லாருக்கும் ஜோதிட குருஜியின் இனிய வணக்கங்கள், வாழ்த்துக்கள், ஆசீர்வாதங்கள். என்னை விட பெரியவங்களுக்கு என்னோட நமஸ்காரங்கள், என்னை விட சின்னவங்களுக்கு ஆசீர்வாதங்கள். இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சுக்கிர பகவானின் அற்புதமான ஒரு பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் அப்படின்னாலே சந்தோஷக்காரகன். இந்த உலகம் வந்து இயங்குறதுக்கு காரணமே சுக்கிர பகவான் தான். மற்ற கிரகங்களோட அனுகிரகமும் வேணும், ஆனால் இந்த சுக்கிர பகவான் அப்படிங்கும்போது நமக்கே ஒரு சந்தோஷம் வந்துடும். ஏன் அப்படின்னா, இப்போ ஒவ்வொரு நகை கடையிலையும் பார்த்தீங்கன்னா கூட்டம் இருந்துட்டுருக்கு, ஒவ்வொரு ஜவுளி கடையிலையும் பாருங்க கூட்டம் இருந்துட்டுருக்கு. சரவணா ஸ்டோர், போத்தீஸ், அது இது எல்லா கடையிலையும் கூட்டம் இருக்குது. எல்லா மக்களுக்கும் பிரச்சனை இருக்குது, கரெக்டாக? யாருக்கு பிரச்சனை இல்லை? எல்லாருக்கும் இருக்குது. ஆனாலும் இந்த கடையில் போய் வாங்குறாங்க அப்படின்னா சந்தோஷம். அது இந்த சுக்கிர பகவானால தான். எவ்வளவு பிரச்சனைகள் இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை மறந்து சந்தோஷப்படக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியவர் இந்த சுக்கிர பகவான். அந்த வகையில் இந்த சுக்கிர பகவான் களத்திரக்காரகன், சுகக்காரகன், சந்தோஷக்காரகன் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த சுக்கிர பகவான் மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் மகர ராசியில் இருபத்தெட்டு நாட்கள் அற்புதமான சஞ்சாரம் பண்ண போகிறார். மகர ராசி சனீஸ்வர பகவானோட இடம், பரவாயில்ல. ஏன்னா சனீஸ்வர பகவானும் பி டீம் தான், சுக்கிர பகவானும் பி டீம் தான். ஸோ பி டீமில் இருக்கிறவங்களுக்கே போகிறார், நட்பு தான். அந்த வகையில் மகர ராசியில் சஞ்சாரம் பண்ணக்கூடிய சுக்கிர பகவான் இருபத்தெட்டு நாட்கள் அங்கே இருக்கார். இந்த பதிவுக்கு போகிறதுக்கு முன்னாடி சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்கும் maars media சார்பில் நன்றிகளை தெரிவித்துக் கொள்கிறோம். நிறைய பேர் ரொம்ப அற்புதமாக லைக் பண்ணுறீங்க, ஷேர் பண்ணுறீங்க, கமெண்ட் பண்ணுறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இதில் முரளிதரன் ஒருத்தர் தினந்தோறும் லைக் பண்ணி அவர் இதை சொல்லியிருக்கார், thanks Guruji அப்படின்னு கமெண்ட்ஸ் கொடுத்துன்னு இருக்கார். மனசுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு எல்லா பிரச்சனைகளிலிருந்தும் ஓரளவுக்கு விடுதலை பெற்று வெளியில் வரணும், எல்லாருமே கொஞ்சம் சந்தோஷமாக இருக்கணும். அதுக்காக தான் நிறைய பதிவுகளை நாங்கள் உங்களுக்கு போட்டுருக்கோம். எங்களோட பதிவுகள்லாம் பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள், உங்களுக்கு உபயோககரமாக இருக்கும், உங்களை முன்னேற்றத்துக்கு தான் இருக்கும். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அடுத்தபடியாக நிறைய பேர் வந்து ஜாதகம் பார்க்கணும்னு சொல்லி வரீங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நிறைய பேருக்கு நிறைய நன்மைகள் நடந்திருக்கு. இதில் ஒரு பெரிய விஷயம் என்னென்னா, மதுரையைச் சேர்ந்த ஷாஜகான் அப்படிங்கிறவர் என்னோட அருமையான கிளையண்ட், ரொம்ப அற்புதமான ஒரு ஆத்மா. அந்த ஷாஜகான் என்கிட்ட இதுக்கு வந்தார், ஜாதகம் பார்க்க. இஸ்லாமிய நண்பர், அவருக்கு சொல்லியிருக்கேன், அவருக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி நிறைய அன்பர்கள் வரீங்க, ஆனால் எல்லாருக்கும் பதில் சொல்ல முடியல என்னால். அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்கள், என்னோடய வாட்ஸ்அப் நம்பரில் ஹாய் சொல்லி வாங்க. என்னோடய அசிஸ்டண்ட் வந்து உங்களுக்கு அந்த பதிவுக்கு ஒரு பதில் கொடுப்பாங்க. அதை பார்த்துட்டு நீங்கள் என்ன கேள்விகளை கேட்கணுமோ அதை கேளுங்க. மூன்று பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பனிரெண்டு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்றார். பதிமூணு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இருபத்தி ஐந்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் பிரயாணம் பண்ண போறார். இப்போ இந்த சுக்கிர பகவான் மகர ராசியில சஞ்சாரம் பண்ணி இருபத்தெட்டு நாட்கள் ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன பலாபலன்களை கொடுக்க போறார் அப்படிங்கிறத பத்தி நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். இப்போ இந்த பதிவுக்கு போகலாமா? எனதருமை மீன ராசி நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா சுக்கிர பகவானின் அற்புதமான பெயர்ச்சி. இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு இரண்டு ஆதிபத்தியம் என்னன்னு பார்த்தீங்கன்னா சகாயாதிபதி, அஷ்டமாதிபதி. உங்களுக்கு சில சந்தோஷத்தையும் இவர் தான் கொடுப்பார், முயற்சிகளை வெற்றியடையவும் வைப்பார். சில நேரங்களில் குடும்பத்தில் பிரச்சனைகளை கொடுக்குறவங்க இவர் தான். ஏதாவது ஒரு வகையில் என்ன பிரச்சனை, வாழ்க்கை துணை மூலமாக தான் உங்களுக்கு குழப்பம் வரும். வாழ்க்கை துணையை அனுசரித்து தான் போகணும். ஏன்னா நீங்கள் உபயராசி, சாதாரணமாக அனுசரித்து போனால் தான் ரொம்ப விசேஷம். ஏன்னா உங்களோட ராசிநாதன் குரு பகவான், உங்களுக்கு கலத்திராதிபதி பார்த்தீங்கன்னா புத பகவான். குரு புதன் எப்படி ஒர்க் அவுட் ஆகும் சொல்லுங்கள்? குருங்கிறவர் ரொம்ப உயர்ந்தவர், புதன் அறிவு ஜீவி. அப்போ நீ பெரியவனா நான் பெரியவனா, இதுதான். அப்போ எப்படி ஒர்க் அவுட் ஆகும்? அதனால தான் கவனமாக இருக்கணும், அனுசரித்து போகணும், அவ்வளோதான். வேற ஒன்றும் வழி, அனுசரித்து போனாலே போதும். எல்லா குடும்பத்துலேயும் எல்லா பிரச்சனைகளும் இருக்குன்னு நினச்சிக்கோங்க முதல்ல. அப்போ நம்ம அனுசரித்து போனால் தான் குடும்பம் நல்லா இருக்கும், சுவையாக இருக்கும். அதனால் இந்த மூன்று எட்டு குடை அதிபதி சுக்கிரபகவான் இது வரைக்கும் எங்கே இருந்தாங்கன்னா ஜீவனஸ்தானமாகிய பத்தாம் இடத்துல இருந்து புழிஞ்சு எடுத்தார். வருமானம் வந்தது, ஆனாலும் டைமே பார்க்காம ஒர்க் பண்ணீங்க. உத்தியோகத்துலேயும் சரி, தொழிலையும் அப்படி தான் பரபரப்பாக இருந்தீங்க, சுறுசுறுப்பாக இருந்தீங்க. லாபம் வந்ததா, ஏதோ வந்தது, பரவாயில்லை, ஒரு சர்வைவ் பண்ணுற அளவுக்கு உங்களுக்கு வந்தது, ஏதோ சரி. குடும்பத்தில் சின்ன சின்ன குழப்பங்கள்லாம் இருந்தது, ஆனால் அதையெல்லாம் அனுசரித்து போயிட்டீங்க. பெரிய அளவில் ஒரு பாதகங்கள் இல்லை. ஆனாலும் ஜென்மராசியில் ராகு பகவான் இருந்து குட்டிக்கிட்டே தான் இருக்கார். என்ன பண்ணுறது, கொஞ்ச நாளைக்கு அப்படி தான் இருக்கும், அதுக்கப்புறம் தான் எல்லாம் சரியாகும். சரியா? அந்த வகையில் இந்த ஜீவனஸ்தானத்தில் அந்த சுக்கிர பகவான் இப்போ எங்கே வரப்போறாருன்னா அற்புதமான லாபஸ்தானத்துக்கு வர்றார். லாபம் அப்படின்னாலே போ பெரிய, நான் ஒன்றும் எக்ஸ்பிளைன் பண்ண வேண்டிய அவசியமே இல்லை. ஏன்னா பதினோராம் இடம், பதினோராம் இடம் லாபம் அப்படிங்கும்போதே உத்தியோகத்தில் கண்டிப்பாக உயர்வு கிடைக்கும். நீங்கள் எவ்வளவு பாடுபடல அந்த உழை அந்த உழைப்பு வீண் போகாது, ஒரு வருமானத்தை கொண்டு வந்து தரும், ஒரு உயர்வை கொண்டு வந்து கொடுக்கும். அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் லாபத்துக்காகவே வேலை செய்வீங்க. இல்லை நீங்கள் வேலை செய்கிறதுக்காகவே லாபம் வரும்.
ஒன்றும் லாபத்துக்காக தான் எல்லோரும் வேலை செய்வாங்க. ஆனால் கடுமையான லாபத்துக்கு நீங்கள் ஒர்க் பண்ணுவீங்க. ஆனால் அந்த உழைப்பு உங்களுக்கு லாபத்தை கொண்டு வந்துடும். ஸோ உங்களுக்கு அற்புதமான ஒரு முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார். முயற்சி, எல்லா விஷயத்துலையும் முயற்சிகளை மேற்கொள்ளுங்க, கண்டிப்பாக ஒரு உயர்வு. கணவன் மனை உறவு ஜோராக இருக்கும். இருந்து வந்த அந்த பிரச்சனைகள்லாம் குறைஞ்சிரும். குடும்பத்தில் இருந்து வந்த குழப்பங்கள்லாம் அந்த குழந்தைகள் மூலமாகவே குறைஞ்சிரும். புறுபுறுன்னு இருப்பீங்க, ஆனால் அந்த குழந்தைகளை பார்த்தோன்னே சைலண்ட். ஸோ குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு வாழ்க்கை பிரகாசமாக இருக்கும். மூன்று பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் பன்னிரெண்டு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் பகைருண ரோகாதிபதி சூரிய பகவானின் உத்திராடம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் உத்தியோகத்தில் ஒரு உயர்வு கண்டிப்பாக கிடைக்கும், நீங்கள் எதிர்பார்த்து. அதேமாரி சக நண்பர்கள்லாம் உங்களை பார்த்து பயந்து போய் உங்ககிட்ட நண்பர்களாக ரொம்ப இதுவாக வருவாங்க. உங்களுக்கு எதிரியாக இருந்தால் கூட உங்களை பார்த்து பயந்து வருவாங்க. கடன் சுமை குறையும். எப்படி? ஒரு வருமானம் வரும். உத்தியோகத்தில் கடுமையாக பாடுபடுவீங்க, அதுக்குண்டான உயர்வுகள் வரும். சில நேரங்களில் கடனை அடைக்கிறதுக்கு சில வழிகள் வழி வழி வகை வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். கடனை அடைச்சிருவீங்க. உடல் ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். இந்த நேரத்தில் குடும்பத்திலையும் ஒற்றுமை காணப்படும், சந்தோஷமாக இருப்பீங்க. பதிமூணு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் இருபத்தி நாலு பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் உங்கள் பஞ்சமாதிபதி சந்திர பகவானின் திருவோணம் நட்சத்திர காலில் டிராவல் பண்ணுறார். இந்த நேரத்தில் குழந்தைகள் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. குழந்தைகள் முன்னேற்றம் உங்களுக்கு ரொம்ப சந்தோஷத்தை கொடுக்கும். படிக்காத குழந்தைகளோட நல்லா படிக்க ஆரம்பிச்சிருவாங்க. அதுமாதிரி விளையாட்டுத்துறையில் சாதனை பண்ணுவாங்க உங்கள் குழந்தைகள். அதை பார்த்தே உங்களுக்கு சந்தோஷம் அப்படியே பூரிப்புன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அப்படி இருக்கும். குடும்பத்துலேயும் பெரிய நன்மைகள். குழந்தைகள் சந்தோஷமாக இருந்தாலே உங்களுக்கு சந்தோஷம்தான். இந்த நேரத்தில் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. இந்த நேரத்தில் நீங்கள் உத்தியோகத்துலேயும் சரி, தொழில் வியாபாரத்துலையும் நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும். சில நேரம் சில பேருக்கு பார்த்தீங்கன்னா ஆன்மீக பயணங்கள் அற்புதமாக இருக்கும். அதுவும் இந்த மூத்த வயதை சேர்ந்தவர்கள் காசி, ராமேஸ்வரம், அது இது ஷிரடி சாய்பாபா போயிட்டு வரணும், அங்கே போயிட்டு வரணும்னு பிளான் பண்ணிட்டு இருக்கீங்க. டக்குன்னு ஒர்க் அவுட் ஆகும், சம்முன்னு அப்படி போயிட்டு ஆடி வருவீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய. அதே மாதிரி குலதெய்வ பிரார்த்தனையில் நிகழ்த்தக்கூடிய ஒரு வாய்ப்பும் உங்களை தேடி வரும். மிஸ் பண்ணிடாதீங்க, அதெல்லாம் கரெக்டாக பண்ணுங்கள், அப்போ தான் ரொம்ப நல்லது. ஏன்னா எந்த தெய்வம் இதுனாலும் குலதெய்வம் கைவிடாது, சரியா? அதனால் குலதெய்வத்தை வழிபாடு பண்ணுங்க. இருபத்தி ஐந்து பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு முதல் முப்பது பன்னிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் இரண்டு ஒன்பது குடை அதிபதி செவ்வாய் பகவானின் அவிட்டம் நட்சத்திர காலில் இந்த சுக்கிர பகவான் டிராவல் பண்ணுற நேரம் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. அற்புதமான ஒரு தன வரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குது. தந்தையார் ஆதரவாக இருப்பார், தந்தை வழி உறவினர்கள் ஆதரவாக இருப்பாங்க. இப்போ நீங்கள் எடுக்கிற காரியங்கள்லாம் அற்புதமாக நிறைவேறும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். இந்த நேரத்தில் குடும்பத்தில் கொஞ்சம் கூட பிரச்சனையே இல்லைங்கிற அளவுக்கு இருக்கும்.
அட போங்க சாமி, நீங்கள் சொல்கிறது பொய், எங்கள் குடும்பத்தில் எப்போ பார்த்தாலும் டென்ஷன் இருக்குது. அப்போ உங்கள் சொந்த ஜாதகத்தை பார்க்கணும். ஏன்னா அங்கே கலத்திரம் வீக்காக இருக்கா, எப்படி என்ன ஏ தசாபுக்தி என்ன நடந்துட்டுருக்கு அதெல்லாம் பார்க்கணும். மற்றபடி இது கண்டிப்பாக இந்த நேரத்தில் உங்களுக்கு இந்த சுக்கிர பகவான் அனுகூலத்தை கொடுப்பார். அதெல்லாம் பிடிச்சிக்கணும், பிடிச்சின்னு சந்தோஷமாக இருக்கணும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். வியாழக்கிழமை வியாழக்கிழமை குரு மகான் தரிசனம் பண்ணுங்கோ, குருவே உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். அடுத்தது வெள்ளிக்கிழமை, வெள்ளிக்கிழமை சுக்கிர பகவான் வழிபாடு, நெய் தீபம், அற்புதமான ஒரு பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். நெய் தீபம் மாதிரி ஒரு பெரிய பரிகாரம் கிடையவே கிடையாது. அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஆக இந்த சின்ன பரிகாரத்தின் மூலம் சகாயாதிபதியும் அஷ்டமாதிபதியுமான சுக்கிர பகவான் மகர ராசியில், அதாவது உங்களது லாபஸ்தானத்தில் அமர்ந்து அற்புதமான ஒரு வாழ்க்கையின் முன்னேற்றத்தை கண்டிப்பாக கொடுப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.